மக்களே, சாண்ட்ரா மேம் அவர்கள், பிரஜின் சார் அவர்கள் அவங்களுடைய படம், அந்த படத்தோட ப்ரொமோஷன் ஒர்க், பூஜை ஒர்க், ஸோ அப்படி நிறைய போகுது. அப்போ போகக்குள்ள ஒரு கூட்டம் வந்து காமெண்ட்ல கதறுது, கதறு கதறுன்னு கதறுது. சரி, Divya மேம் கிட்ட போவோம். அவங்களோட சோசியல் மீடியாக்குள்ள போனா அவங்க வந்து ஒரு வேற லெவல்ல ஒரு போட்டோ ஷூட் எடுத்தாங்க. அதுல வீடியோக்களும் போட்டோக்களும் போட்டாங்க. சூப்பரா இருக்காங்க, வேற லெவல்ல டேஷ்லிங்கா இருக்காங்க. சரி, அந்த காமெண்ட் செக்ஷன்ல பார்த்தா அதுலயும் அதே கூட்டம், அதே கூட்டம் வந்து கதறு கதறுன்னு கதறி கொண்டிருக்கு. சரி, Aurora மேம் அவர்கள்ட்ட போவோம். அவங்க என்ன போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய ப்ரொஜெக்டோட அப்டேட் ரோஸ் இல்ல ஜாக் அப்படின்னு இன்று வரை இருக்கு. அந்த அப்டேட், அவங்களோட இன்டர்வியூ, அதுக்கு கீழே அதே கூட்டம் கதறு கதறுன்னு கதறு. சரி, சபரிநாதன் அவர்கள்ட்ட போவோம். அப்ப அவருடைய படத்தோட அப்டேட் வந்து கூடிய சீக்கிரம் வர இருக்கு. ஃபேன்ஸ் மீட் வந்து பிப்ரவரி 17 நடக்க இருக்கு. அடுத்தது வந்து அவர் வந்து நம்ம சாண்ட்ரா மேம் அவர்கள், பிரஜின் சார் அவர்களுடைய படம், ஜனனி மேம் அவர்கள் ஹீரோயினா நடிக்கிறாங்க, புகழண்ணா நடிக்கிறாங்க, ஊருக்கு ரெண்டு ஊதாரி, அந்த படத்தோட இதுக்கு வந்து போயிருந்தாங்க. அப்ப சாண்ட்ரா மேம் பிரஜின் சார் அவர்களுடைய குழந்தைகளோட அவங்க வந்து இருந்ததெல்லாம் வீடியோக்கள் வேற லெவல்ல அழகான காட்சிகள் வெளியானது. அதுக்கு கீழே அதே கூட்டம் கதறுது. துஷாரோட போஸ்டுக்கு கீழே கதறுது, விக்கல் சிக்கிரமோட போஸ்டுக்கு கீழே கதறுது, கனி அவர்களுடைய இன்டர்வியூ கீழே கதறுது. யாரா நீங்க அப்படின்னு பார்த்தா வேற யாரு, விஜய் பார்வதி. விஜய் பார்வதியோட பிஆர் கூட்டம், விஜய் பார்வதியை சப்போர்ட் பண்ற சில கூட்டம். சரிங்களா? அது காரணம் என்ன அப்படின்னா, ஆஃப்டர் Bigg Boss வந்து எல்லாருமேக்குமே வந்து ப்ரொஜெக்ட் கிடைச்சிருக்கு, வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி மக்களோட அன்பு கிடைச்சிருக்கு. மக்களோட அன்பு கிடைச்சபடியா படத்தோட அப்டேட் வருது, இன்டர்வியூக்கள் எக்கச்சக்கமா நடக்குது, விளம்பர ஷூட்டிங் நடக்குது, கடை திறப்பு விழாக்கள் நடக்குது, காலேஜுக்கு சீஃப் கெஸ்டா போறாங்க. அப்படி எங்க பார்த்தாலும் எல்லாரையும் பார்க்க முடியுது. ஒன்னே ஒன்ன தவிர, ஒன்னே ஒன்ன தவிர மீதி எல்லாரும் பிஸி ஆயிட்டாங்க. விஜய் பார்வதி. அப்ப அந்த விஜய் பார்வதி மக்கள் சப்போர்ட் இல்லாத மக்களிடம் செருப்படி வாங்கின கழுவி ஊத்தப்பட்டு ரெக்கார்ட் கொடுத்து போன பார்வதி, அது கொடுத்த காசுல கண்ணாடி போட்ட மாமா வியூவன் ஒரு மாமா இருக்கான், அவன் சூனன் ஒரு மாமா இருக்கான், அவன் குட் அப்படின்னு தொடங்கும் அந்த மாமா, இவனுங்க இந்த பார்வதியை பத்தி ஆஹா ஓஹோ ஈஹி பிபி ஹா ஹா அப்படின்னு சொன்னதை அந்த சில மனவளர்ச்சி இல்லாத கூட்டம் நம்பி போட்டு பார்வதி மாஷ் பார்வதி பாரு பாரு பாரு. மக்களே, அதுகளுக்கு எவ்வளவு தூரம் மனவளர்ச்சி இல்லை அப்படின்னா, ஜோடி ஆயுரடி சீசன் 3க்கு பார்வதி எதிர்பார்த்திருக்கு. பார்வதிக்கு லெமன் இன் the spoon அந்த டாஸ்கே பண்றதுக்கு இது இல்ல. டான்ஸ் ஷோல அதுவும் சாண்டி மாஸ்டர் இருக்கிற அதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா? இல்ல அதுதான் வருமா? ஏன்னா அதுக்கு தெரியும் அது யாருன்னு. சரியா? அதால லெமன் இன் the spoon கூட விளையாட முடியாது. சோ அப்ப அப்படிப்பட்ட கூட்டம் தான் இப்படி பார்வதிக்கு ஏதோ இருக்கு அதுக்கு இருக்கு, ஒன்றுமே இல்லை, ஒரு மார்க்கெட்டும் இல்லை, ஒரு இதுவுமே இல்லை. அப்போ ஒரு சான்ஸுமே இல்லை. வீட்டை அப்புறம் கொடுத்து காசை கொடுத்து தான் போடுற போஸ்ட்டை தானே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுது. அதுதான் அவ்வளவுதான் பார்வதி. சரியா? மீதி எல்லாருமே ஏதோ ஒரு ரீதியில பிஸியா இருக்காங்க, அப்டேட் வருது. அதிலும் வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா மேம் அவர்கள், பிரவீன் சார் அவர்கள், Divya மேம் அவர்கள், Aurora மேம் அவர்கள், சபரிநாதன் அவர்கள், இவங்க எல்லாருமே வந்து வேற லெவல் பிஸியா இருக்கக்குள்ள வன்மம் வயிறு எரியுது. இந்த ஏதோ ஒண்ணு ஏதோ பார்த்து நாயின்னு இதுல சொல்லக்கூடாது, பீடைகள்னு சொல்லலாம். பீடைகள் வந்து கதற மாதிரி கதறிக்கொண்டே இருக்குதுகள். சரிங்களா? ஸோ ஓகே, சரி, அது அந்த கூட்டம் தான் கதறுது. சரி, கதறுங்கடா அப்படின்னு விட வேண்டியதான். ஓகே, இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போற டாபிக் வந்து நம்ம Divya மேம் அவர்களை பத்தி Aurora மேம் அவர்கள் சொன்ன உண்மை. Aurora அவர்கள் அந்த தங்கப்பிள்ளை அப்படின்ற ரீதியில எகெயின் அண்ட் எகெயின் வந்து அவங்க நிரூபிச்சிருந்தாங்க. அதை பற்றி ஒரு விடயம். அடுத்தது சபரிநாதன் அவர்களுடைய குணம் வந்து கொடுத்த பதிலடி. சரிங்களா? இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Divya மேம் அவர்கள் அவங்களுடைய வீடியோ ஷூட், அவங்களோட ஸ்டைல் எல்லாமே வேற லெவல் கலக்குறாங்க, நல்லா இருக்கு. கூடிய சீக்கிரம் அவங்களையும் ஒரு பெரிய திரையில பார்க்க விருப்பம். She is a stylish heroine. Modern ட்ரெஸ்ஸோ இல்லை ஹோம்லியோ பக்கா சூப்பர் ஹீரோயின் மெட்டீரியல் அவங்க. ஓகே, சரி, அப்போ அவங்கள பத்தி நம்மளுடைய Aurora மேம் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, எனக்கு கிடைச்ச ஒரு அம்மா அப்படின்னு. ஒரு 24 வயசு பொண்ணு வந்து ஒரு 29 வயது ஒரு பொண்ணை வந்து அம்மா அப்படின்றாங்க அப்படின்னா, அந்த 29 வயது நபர் வந்து எவ்வளவு தூரம் மேச்சூரிட்டியா இருந்திருக்காங்க, எவ்வளவு தூரம் அவங்களோட கேரிங் இன்னொரு பெண் மீது இல்லை இன்னொரு மனுஷன் மேல இருந்திருக்கு அப்படி என்பதை பார்க்க முடியுது. அண்ட் இன்னொன்னு வந்து என்னன்னா, அந்த 24 வயது பெண்ணுக்கு இவ்வளவு நாளும் அந்த உண்மையான அன்போ இல்லை அப்படி ஒரு கேரிங்கோ கிடைக்கல. இது Aurora அவர்கள் பல தடவை சொல்லியிருக்காங்க. Divya அவர்களை போல ஒருத்தங்களை இல்ல Divya அவர்களை நான் ஆரம்பத்திலேயே என்னோட வாழ்க்கையில மீட் பண்ணியிருந்தா நிறைய விடயங்கள் மாறி இருக்கும் அப்படின்னு. சரிங்களா? இதுதான் Divya அவர்களுடைய சிறப்பு. அதுலயும் இன்னொரு விடயம் சொன்னாங்க, Divya அவர்கள் வந்து எனக்கு படிப்பை விட்டுறாத இப்ப கூட கேட்பாங்க அப்படின்னு, நான் வந்து இன்னொரு 6-7 மாசத்துல போலண்டுக்கு போயிருவேன், Bigg Boss காசுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன், வந்ததும் எல்லா வேலைகளும் ஆரம்பிச்சிருவேன், 3 வருஷம் என்ன மீடியால பார்க்க முடியாது அப்படின்னு. ஸோ Aurora அவர்களுக்கு வாழ்த்துக்கள். உங்கள் எண்ணம் போல வாழ்க்கை, நல்லா இருங்க. அடுத்தது நம்மட வாழ்க்கை நம்மட கையில, நம்ம பிடிச்சதை நம்ம பண்ணலாம். சரிங்களா? நம்ம பிடிச்ச ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், நம்ம பிடிச்ச மேக்கப்பா இருக்கட்டும், நம்ம பண்ண நினைக்கிறத நம்ம பண்ணலாம். வேற எவனுமே வந்து நமக்கு இதை பண்ணு இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எவனுக்குமே ரைட்ஸ் இல்லை. சரிங்களா? சோ இந்த சொசைட்டி வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், அதெல்லாம் குப்பையில போட்டுருங்க. உங்களுக்கு எது தோணுதோ அதை பண்ணுங்க. சரிங்களா? உங்க கூட பேசுற நபர்கள் இல்ல நீங்க பழகுற இதுகள் சோசியல் மீடியா நீங்க போறதை பார்த்து வயிறு எரிஞ்சிற கூட்டம் குறைக்கத்தான் செய்யும். நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொன்னது போல, இந்த குறைக்காத நாயும் இல்ல குறை சொல்லாத ஊரும் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதேதான். சரிங்களா? நடந்து போறவனை பார்த்து நடந்து போறவன் சைக்கிளை வாங்கினா அந்த நடந்து போறவங்க சைக்கிள் வாங்கினவனை பார்த்து பொறாமப்படுவான். இப்போ சைக்கிள போனவன் மோட்டார் பைக் வாங்கினா மீதி எல்லாருமே அந்த மோட்டார் பைக் வாங்கினவனை பார்த்து பொறாமப்படுவான். மோட்டார் பைக்கில் போனவன் காரை வாங்கினா மீதி கூட்டம் பொறாமப்படும். பொறாமப்படுற கூட்டம் அப்படியே இருந்து ஒன்று தான் இருக்கும், கேவலமா பேசுற கூட்டம் இருந்து ஒன்று தான் இருக்கும். அப்ப அந்த கூட்டத்துக்கு வந்து நம்ம குப்பையில போட்டுட்டு நம்ம வழியில போய்கிட்டே இருக்கணும். ஸோ Aurora மேம் வாழ்த்துக்கள், உங்களோட ஃபியூச்சர் சூப்பரா இருக்க, கலக்குங்க, நல்லா வாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து நம்ம சபரிநாதன் அவர்கள். ஸோ பணம் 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 அதிகாரம் மாத்தாததை குணம் மாத்தும் அப்படின்னுவாங்க. Bigg Boss சீசன் 9ல சாண்ட்ரா மேம் அவர்களுடைய குழந்தைகள் உள்ள வரைக்குள்ள இந்த பார்வதி அது வந்து பாத்தியா குழந்தைகளே உனக்கு பிடிக்கல அப்படின்ற ரீதியில சொல்லும். அதாவது Sabari அவர்கள் வந்து அந்த கண்ணுல பார்வதியோட கண்ணுல அடிச்சு அது குழந்தைகளுக்கு வந்து ஒரு தாக்கமா இருந்திருக்கு அப்படின்ற ரீதியில அது Sabari அவர்களோட நெகட்டிவிட்டியா காமிக்கும் பேசியிருக்கும். ஆனா இப்ப இதே அந்த இயற்கை என்னத்தை காமிச்சிருக்கு அப்படின்னா அந்த குழந்தைகள் தேவதைகள் சரிங்களா, அவ்வளோ அழகு, அந்த ஃபேமிலியே அவ்வளோ அழகு அழகு. அந்த போட்டோ பார்த்தீங்கன்னாலே தெரியும் நேற்று நடந்த நிகழ்வு. சாண்ட்ரா மேம் அவர்கள், பிரஜின் சார் அவர்கள் அண்ட் குழந்தைகள் எல்லாமே ஒரு அற்புதமான ஒரு ஃபேமிலி. ஸோ அப்போ அந்த விழாவில் சபரிநாதன் அவர்கள் மட்டுமல்ல நிறைய செலிபிரிட்டிஸ் வந்திருந்தாங்க, பெரிய பெரிய நட்சத்திரங்கள் எல்லாம். ஸோ ஆனால் அந்த குழந்தைகள் வந்து Sabari மாமா Sabari மாமான்னு Sabari மாமாவோட தான் இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கக்குள்ள சபரியின் குணம், நம்ம பணம் மாத்தாததை அதிகாரம் மாத்தாததை குணம் வந்து மாத்தும் அப்படின்னுவாங்கல்ல, அது Sabari அவர்கள் மூலம் பார்க்க முடிஞ்சது சிறப்பு சரிங்களா. ஓகே மக்களை, இந்த வீடியோல நம்ம இந்த விடயங்களை பேச வந்திருக்கோம், பேசியிருக்கோம். நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. ஸோ விஜய் பார்வதி எவ்வளவு நாளைக்கு நான் செலவு பண்ண போறீங்கம்மா? வந்து நான் வந்து அசிங்கமா பண்ணிட்டேன், குப்பத்தனமா பண்ணிட்டேன், கேவலமா பண்ணிட்டேன், நான் பண்ண காதல் எல்லாமே வெறும் நாடகம், அந்த அதுக்கு அதெல்லாம் வெறும் நாடகம், எனக்கு சப்போர்ட்டே இல்லை, பிஆருக்கு காசு கொடுத்துதான் இந்த சப்போர்ட்டை கூவ வச்சேன், என்ன புகழ வச்சேன், 10 பேரை கூப்பிட்டு வச்சு கார்ல இருக்கக்குள்ள ஹாய் ஹாய் பண்ணன்னு உண்மையா சொல்லி மன்னிப்பு கேட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை மாற சான்ஸ் இருக்கு. இல்லை அப்படின்னா இப்படியே காசு முடிகிற வரைக்கும் செலவு பண்ணிக்கிட்டே இரு. சரியா? பட்டா.